ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியான இன்று நாம் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளை வேண்டி நிற்போம். ஆனால் அவரிடம் என்னென்ன வரங்களை கேட்பது? வாருங்கள், அவரது சிறந்த பக்தரான குலசேகர ஆழ்வாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவோம். குலசேகர ஆழ்வார் அருளிய முகுந்த மாலை ஸ்தோத்திரத்தில் ஒரு உண்மையான பக்தன் உலகியல் செல்வத்தையோ புகழையோ தற்காலிக இன்பங்களையோ வேண்டுவதில்லை. மாறாக அவரது ஆழமான விருப்பம் இறைவன்பால் மாறாத பக்தியையும் அன்பையும் கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதே. இந்த ஸ்தோத்திரத்தின் மூன்றாவது ஸ்லோகத்தில் ஆழ்வார் இதை அழகாக வெளிப்படுத்துகிறார். முகுந்த மூர்த்னா பிரணிகபத்ய யாச்சே பவந்தம் ஏகாந்தம் அயந்தம் அர்த்தம் அவிஸ்மிருதிஹ த்வச்சரணாரவிந்தே பவே பவே மே அஸ்து பவத் பிரசாதாத். முகுந்தனே கிருஷ்ணா, நான் என்னுடைய தலையால் உம்முடைய பாதங்களில் விழுந்து ஒரே ஒரு கோரிக்கையை மட்டுமே யாசிக்கிறேன். அது என்னவென்றால், உமது திருவருளால் நான் எந்த பிறவியிலிருந்தாலும் ஒவ்வொரு பிறவியிலும் உமது தாமரை திருவடிகளை மறக்காமல் இருக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தில் குலசேகர ஆழ்வார் பகவான் கிருஷ்ணரிடம் உலகியல் இன்பங்கள் எதையும் கேட்காமல் தன்னுடைய பிறவிகள் தோறும் அவரது திருவடிகளை மறக்காமல் இருக்க வேண்டும் என்ற அருளை மட்டுமே வேண்டுகிறார். இதுவே பக்தி மார்க்கத்தில் ஒரு பக்தனின் மிக உயர்ந்த விருப்பமாக கருதப்படுகிறது. ஐயனே, உமது நினைவையும் உமது சேவையையும் உமது பாதங்களில் பக்தியையும் எனக்கு தந்தருள்வீர்.